மலேசிய பெருந்தமிழர் திரு பெருமாள் ராஜேந்திரன் அவர்களின் மந்திரக்கணங்கள் நூல் சுவிஸில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மலேசிய பெருந்தமிழர் திரு பெருமாள் ராஜேந்திரன் அவர்களின் மந்திரக்கணங்கள் நூல் அறிமுகம் சுவிஸின் வர்த்தக தலைநகராம் சூரிச்சில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மலேசியாவின் மக்கள் ஓசை நாளிதழின் முன்னாள் ஆசிரியரும் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்க முன்னாள் தலைவரும் சங்கத்தின் அயலக தொடர்பு குழு தலைவருமாக திகழும் பெருந்தமிழர் திரு பெருமாள் ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய மந்திரக்கணங்கள் எனும் நூலின் அறிமுக விழா சுவிஸின் முக்கிய ஆளுமை மிக்க பிரமுகர்களின் முன்னிலையில் மிக பிரம்மாண்டமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. தமிழுக்காக உயிர்நீத்த மக்களுக்காகவும் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருந்து மறைந்த தொழிலதிபர் அமரர் வேலா வரதனுக்காகவும் மௌன அஞ்சலியுடன் விழா தொடங்கப்பட்டது. விழாவை ஏற்பாடு செய்த சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கத்தின் தலைவர் கல்லாறு சதீஷ் சரியாக குறிப்பிட்ட நேரம் காலை பத்து பதினைந்திற்கு விழாவை ஆரம்பித்து வைத்தார். சுவிட்சம் பத்திரிகையின் அதிபர் திரு வேதநாயகம் தந்தியன் கௌரவ தலைவராக உரையாற்றினார். மலேசிய தமிழ் மக்கள் இலங்கை தமிழர்களுக்கு கடந்த காலங்களில் செய்த உதவிகளுக்கு கல்லாறு திரு சதீஷால் நன்றி கூறப்பட்டது. விழாவில் மந்திரக்கணங்கள் நூலின் ஆய்வுரையை பிரதம விருந்தினர் பேர்ன் வள்ளுவன் பாடசாலை அதிபர் பூநகரியான் திரு பொன்னம்பலம் முருகவேல் வழங்க, மதிப்புரையை பிரதம விருந்தினர் வி டி எஸ் நிறுவன தலைவர் திரு கந்தசாமி விநாயகமூர்த்தி கவிஞர் கவிக்குமார் நிகழ்த்தினார். தொடர்ந்து விழாவின் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்ட உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் சுவிஸ் தலைவர் ஸ்ரீ ராசமாணிக்கம், கல்வியலாளர் அருந்தவராஜா கந்தையா, மேல் மருத்துவர் ஆதி பராசக்தி சுவிஸ் பக்தி பீட தலைவர் திரு சுரேஷ் செல்வரட்னம், ஊடகவியலாளர் திரு சன் தவராஜா, தமிழ் நாடக கல்லூரியின் சுவிஸ் தலைவர் திரு அன்றன் பொன்ராஜா, முப்பத்தி நான்கு தமிழ் அமைப்புகளின் பிரதிநிதியும் இந்து மகாசபையின் சுவிஸ் தலைவருமான ஆசிரியர் திரு கணபதி பிள்ளை கனா, சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் பொருளாளர் இனிமையூர் திரு மயூரன் ஆகியோர் சிறப்புரைகளை வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்த சுவிஸ் இந்து மகாசபை பொருளாளர் கவிஞர் அருள்நந்தன், சுவிஸ் தமிழ் ஊடகமன்ற தலைவர் ஜெராட் ஜெயவீரசிங்கம், மின்னல் இருபத்தி நான்கு ஊடக தலைவர் சந்திரசேகரம் சந்திரபிரகாஷ், கல்வியலாளர் திருமதி கோகிலா தவராஜா, கல்வியலாளர் திருமதி நந்தினி முருகவேல், ஊடக பிதாமகன் மதிப்புக்குரிய ஜீவேந்திரன், சமூக ஆர்வலர்கள் பிறைசூடி தம்பதியினர், சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் அசோக் லூயிஸ் ஆகியோர் நூல்களை வழங்கி வைக்க, ஹவுஸ் மாஸ்டர் நிறுவன அதிபர் திரு உதயன், சூர் அல்ட்ரன் தவர்னே நிறுவன அதிபர் பஞ்சாச்சரம் ஸ்ரீகாந்தன் இந்துமதி தம்பதி, சுவிஸ் ஐடிஆர் வானொலி நிறுவன அதிபர் ஜனோகரன் ஜனார்த்தனன் தம்பதி, பொறியியலாளர் திரு நடேசலிங்கம் சித்திரவேல், கல்வியலாளர் திரு அருணாச்சலம் திலக்குமார், சமூக ஆர்வலர்கள் தர்மலிங்கம் பிரபாகரன் அஞ்சலா தம்பதிகள், சமூக ஆர்வலர் நூலாசிரியர் பொலிகை திரு ஜெயா, கவிஞர் கதிர்லோகன், புகைப்படக் கலைஞர் அமரதாஸ், லுசன் கவிஞர் திரு ரவி, பிள்ளையார் மணவரை திரு ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் நூல்களை பெற்றுக்கொண்டனர். பூநகரியான் முருகவேல் பொன்னம்பலம் மந்திரக்கணங்கள் நூலாசிரியருக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்ததுடன் பூமாலை சூட்டி வாழ்த்தினையும் தெரிவித்தார். சுரேஷ் செல்வரட்னம் மந்திரக்கணங்கள் நூலாசிரியர் பெருமாள் ராஜேந்திரன் தம்பதியினருக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்தார். சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் நூலாசிரியர் திரு பெருமாள் ராஜேந்திரன் அவர்களுக்கு நிறைத்தமிழ் என்று விருது வழங்கி கௌரவித்தது. சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் தனி விழா எடுத்து விருது வழங்கும் ஆறாவது நிகழ்வு இது என்று அதன் தலைவர் கல்லாறு சதீஷ் விருதுரையில் குறிப்பிட்டார். அன்றன் பொன்ராஜா, கந்தையா அருந்தவராஜா, சன் தவராஜா, அமரதாஸ், பூநகரியான் பொன்னம்பலம் முருகவேல் ஆகியோர் தங்களுடைய நூல்களை பெருமாள் ராஜேந்திரனுக்கு பரிசாக வழங்கி கௌரவித்தனர். முனைவர் நாகேஸ்வரன் அருள்ராசா எனும் எழுத்தாளர் கல்லாறு சதீஷை தலைவராக கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக இயங்கும் சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் இந்த விழாவை மிக கச்சிதமாக ஏற்பாடு செய்திருந்தது. விழாவில் காலை உணவு, செவிக்கு அறிஞர்களின் உரை, மதிய விருந்து என்று ஒரு ஞாயிறு ஓய்வு நாள் வாழ்வில் தேக்கி வைக்கும் பொன்னாளாக மந்திரக்கணங்கள் நூல் அறிமுக விழா நிறைவடைந்தது. இறுதியாக கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் நூலான மகா கவிதை கவிஞர் ரவி மற்றும் நவீன சங்க புலவர் அருள்நந்தன் ஆகியோருக்கு கவிப்பேரரசுவின் நண்பர்களான கல்லாறு சதீஷ், ராஜேந்திரன் ஆகியோரால் வழங்கி வைக்கப்பட விழா மகிழ்ச்சியுடன் நிறைவடைந்தது.